ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் பெற ஞாயிற்றுக்கிழமை அன்று அரச மரத்தடியில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தீபம் என்ன, எந்த நேரத்துல ஏத்தணும், எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பெரும்பாலும் நம்மளுக்கு அது ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அன்று இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த ஒரு நாட்கள். ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சில பொருட்கள் வாங்குவதனால் நம்மளுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்படி நாம ஞாயிற்றுக்கிழமையில என்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துடைப்பம். இந்த துடைப்பம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம வாங்கி திங்கட்கிழமையில ஏதாவது ஒரு கோவிலுக்கு அதை தானமாக கொடுத்து விட வேண்டும். இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஞாயிற்றுக்கிழமைகளில நாம துடைப்பம் வாங்கினால் அதை நம்ம வீட்லயே வச்சுக்காம திங்கட்கிழமை ஏதாவது ஒரு கோவில் உங்க வீட்டுக்கு அருகில, அது என்ன கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விநாயகர் கோவில் தாமா இருக்கு, அங்க கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுத்து பாருங்க, நிச்சயம் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். சில பேரு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு வந்து எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா அதற்கான முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கவர்மெண்ட் ஜாப்பை வந்து ரொம்ப எதிர்பார்த்து அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இல்லை அரசு தேர்வுகளில் வந்து நீங்க ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க, அதுல வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தா கூட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்க ஒரு பிராஸ் பித்தளை பாத்திரமா இருக்கலாம், இல்லைன்னா செம்பு பாத்திரமா இருக்கலாம். இது ரெண்டுமே ஏதாவது ஒன்று மட்டும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. வேற உலோகங்களாலான செம்போ எதுவுமே இருக்கக்கூடாது. பஞ்சபாத்திரம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல சுத்தமான நீரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு சூரியன் வந்து உங்க வீட்டுல கிழக்கு நோக்கி நம்மளுக்கு தெரியும். அப்படி சூரியனை பார்த்துட்டே இந்த இரண்டு உங்கள் இரண்டு கைகளாலையும் அந்த நீரை வந்து நீங்க தரையில வந்து ஊற்றி விட வேண்டும். சூரியனை பார்த்துக்கிட்டே இரண்டு கைகளாலையும் நீங்க அந்த பூமியில வந்து அந்த நீரை ஊத்துனீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று இதை செய்யணும். அப்ப அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல நாம எவ்வளவு பெரிய ஒரு புண்ணிய ஒரு நாளாக நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள், அரசு சம்பந்தப்பட்ட தேர்வுகள் நீங்க எழுதியிருக்கிறீங்க, அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா காலையில எழுந்திருச்சு ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சுக்கோங்க. உங்க இரண்டு கைகளால் மேலே உயர்த்தி பூமியில் வந்து நீங்க அந்த தண்ணீரை வந்து ஊத்தி விட வேண்டும் சூரியனை பார்த்தவாறு. இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி செல்வ செழிப்பு, நம்மளுக்கு செல்வ செழிப்பு வாழ்க்கையில ஏற்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் பால், அதை வந்து உங்க நீங்க இரவு தூங்குவீங்க இல்லைங்களா, அங்க உங்க தலைக்கு மேல அதை வந்து ஊத்தி வச்சிருங்க. ஒரு டம்ளர் பால், அது சின்ன டம்ளராக இருந்தா கூட போதும். ஒரே ஒரு டம்ளர் பாலை நீங்க தூங்கும்போது உங்க தலைக்கு மேல தலைமாட்டிலேயே நீங்க வந்து ஒரு பால் ஒரு டம்ளர் பாலை ஊத்தி வச்சிருங்க. அது இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்திருந்து எழுந்திருச்சு கருவேல மரத்திற்கு அந்த பாலை ஊத்திட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வ செழிப்புகள் ஏற்படும். வாழ்க்கையில நாம பதினாறு செல்வங்களையும் பெறணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம ஏத்தக்கூடிய இந்த தீபத்தை நீங்க அரச மரத்தடியில போய் நீங்க ஏத்தணும். அதுல அரச மரத்தடியில விநாயகர் இருக்கணுமா, விநாயகருக்கு ஏத்தணுமா, அப்படியெல்லாம் கேள்வியே கிடையாது. வெறும் காட்டுக்குள்ளார ஒரே ஒரு அரச மரம் மட்டும் இருக்குது, அங்க நாங்க விளக்கு ஏத்தலாமா? தாராளமா ஏத்தலாம். இது நாம விநாயகருக்காக ஏத்தக்கூடிய தீபம் அல்ல. அரச மரத்து அடியில நீங்க விநாயகரோட இருந்தாலும் சரிங்க, அந்த மரத்திற்குத்தான் நீங்க விளக்கு ஏற்றணுமே தவிர விநாயகருக்கு இந்த தீபத்தை ஏத்தக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த அரச மரத்திற்கு கீழே என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு சின்ன சின்ன விளக்கா நீங்க செஞ்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு விளக்கு போதும். இதுல நாம என்ன எண்ணெய் ஊத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய். நீங்க பூஜா ஸ்டோர் ரூம்ல எல்லாம் கேட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணெய்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாவிளக்குல இந்த கடுகு எண்ணெயை ஊற்றி நான்கு திரிகள் போட வேண்டும். போட்டு நீங்க நான்கு திசைக்கு, தெற்கு, வடக்கு, மேற்கு, கிழக்கு அப்படின்னு நான்கு திசைகளுக்கும் நீங்க அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இருபத்தி ஓரு முறை அந்த அரச மரத்தை வந்து சுற்றி வந்து நீங்க இந்த ஒரு தீபத்தை ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்து அடியில இந்த கடுகு எண்ணெய் தீபத்தை ஏத்தினீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்களும் உங்க வாழ்க்கையில் தேடி ஓடி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னங்க அரச மரத்தடியில போய் ஏத்த சொல்றீங்களே அப்படின்னா நிச்சயம் இது கை மேல பலன் தரக்கூடியது. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறம்மா, நல்லதே எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் கூட ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்க இந்த வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா கூட நீங்க அசைவம் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இந்த வழிபாட்டை முடிப்பதற்கு முன்னாடி நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. தலை ஸ்நானம் பண்ணிட்டு அரச மரம், உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்திற்கு அதுக்கு அந்த மரத்திற்கு அடியில் இரண்டு மாவிளக்கு செஞ்சு அதில் கடுகு எண்ணெய் ஊற்றி நான்கு திரிகள் போட்டு ஏற்ற வேண்டும். இப்படி நான்கு திசைகளுக்கும் நான்கு தீபங்களை ஏற்றி வைத்து மனமுருக உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பிரார்த்தனையை முன் வச்சுட்டு எப்பவுமே எங்கள் வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கணுன்றதையும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு பாருங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு பண வரவுலையும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மளுக்கு தேவையானது மாவிளக்கு, கடுகு எண்ணெய், இது இரண்டு மட்டும் இருந்தாலே போதுமானது. இது எல்லாராலையும் வாங்கி செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான். அதனால் இதை செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையோட செய்யுங்கள். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.